நான் வந்து செபியில் ரிஜிஸ்டர் பண்ண பர்சன் கிடையாது. எந்த ஒரு ஷேரை வாங்குறதும் விற்கிறதும் உங்களோட சொந்த முடிவாக இருக்கணும். இந்த ஆடியோவில் நம்ம ஒரு அஞ்சு ஷேரை பார்க்கலாம் nifty ஃபிஃப்டியில் இருக்கிறது. ஃபஸ்ட்டு இந்த பெல், பிஇஎல் பெல், இந்த ஷேரை பற்றி பார்க்கலாம். இந்த ஷேரோட ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து இரநூத்தி நாற்பது, ஃபிஃப்டி டூ ஹை வந்து நானூற்றி முப்பத்தாறு. இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இதோட பிஇ ரேஷியோ ஐம்பத்தி ரெண்டு கிட்ட இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு பதினாலுக்கு மேலே இருக்குது. டிவிடெண்ட்டு ஒன்றும் அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. ஆர்ஓஇ இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இது ஓவர் வேல்யூட் ஸ்டாக். பிஇ ரேஷியோவும் அதிகம், ப்ரைஸ் டு புக்கும் அதிகம், டிவிடெண்ட்டு சுத்தமாக இல்லை. இதுதான் இதோட ஃபண்டமெண்டல். இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இது ஓவர் வேல்யூடு ஸ்டாக்ஸ் அப்படின்னு கிளியராக தெரியுது. சரி, ஸ்டாக் நம்ம இந்த ஷேரோட சார்ட் அனலைஸ் பண்ணால் இவன் ஆர்எஸ்ஐ அறுபத்தி ஒன்று இருக்கான். ஸோ இது இங்கேருந்து இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. எது வரையும் போகும்னு கேட்டிங்கன்னா நானூற்றி பதினொன்று அதுக்கான ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அந்த நானூற்றி பதினொன்றையும் உடைச்சானா நானூற்றி முப்பத்தஞ்சு அது வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பெல் இது வந்து ஷார்ட் டேர்மில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆர்எஸ்ஐ வந்து சிக்ஸ்டி ஃபோர் கிட்ட இருக்கான். ஸோ ஒரு அப் ட்ரெண்டு உள்ளே வந்துடுச்சு இந்த ஷேரு. இங்கேருந்து இது ஃபர்தராக இப்போது ஃபோர் ஹண்ட்ரட்னே வச்சிங்களேன், இங்கேருந்து ஒரு நாற்பது பாயிண்ட்டு, அதிகபட்சமாக நாற்பது பாயிண்ட்டு, ஒரு முப்பத்தாறு பாயிண்ட்டு கம்பல்சரி போகக்கூடிய அப் ட்ரெண்ட் பொட்டென்ஷியல் இந்த ஷேருக்கு இருக்குது, பிஇஎல்லுக்கு. நம்ம அடுத்த ஷேர் வந்து இன்ஃபோசிஸ் பார்க்கலாம். இன்ஃபோசிஸ் வந்து லோட் ஆகுது. இன்ஃபோசிஸ் அதோட ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து ரெண்டாயிரத்தி ஆறு.
என்னோடய ஃபண்டமெண்டல் செக் பண்ணி பார்த்தா இதோட பிஇ ரேஷியோ டுவெண்ட்டி த்ரீ இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு ஆறு இருக்குது. இவன் டிவிடெண்ட் வந்து two point eight five percentage கொடுக்குறான். இதோட return on equity twenty nine கிட்ட இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஷேர். இதை நம்ம இங்கே இப்போ இருக்கிற ரேஞ்சிலே கன்சிடர் பண்ணலாம் லாங் டேர்முக்கு. இது நல்லா க்ரோத் ஆகக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்குது. P E G ratio ten point three one இருக்குது. ப்ரைஸ் டு புக்கும் அதிகமாக தான் இருக்குது, இந்த பிஇஜி ரேஷியோவும் அதிகமாக தான் இருக்குது. பட் இவன் இப்போது இந்த இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இதை வாங்கி வச்சா இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இது வந்து அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கில் தான் இருக்குது இப்போ வரையும். எப்போ ஒரு எப்போ ஒரு ஷேர் டுவெண்ட்டி ஃபைவ் அபோவுக்கு போதோ இல்லை தேர்ட்டிக்கு அபோவ் போதோ அதை over அதை ஓவர் க்ரோத் ஸ்டாக்னு சொல்லிடலாம்.
Hello. We don't want anything.
இவன் இப்போ தான் டுவெண்ட்டி த்ரீயாக இருக்கான். ஸோ இதை நம்ம இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே கன்சிடர் பண்ணலாம். இதோட சார்ட்டை அனலைஸ் பண்ணால் இது ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸில் இருக்குது. இவன் இந்த இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சில் இருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி வந்து இவன் இங்கேருந்து இறங்குற மாதிரி இருந்தால் இவனுக்கு ஒரு கேப்பு இருக்குது. அந்த கேப் பெரிய கேப்பாக தான் இருக்குது. அதெல்லாம் ஃபில் பண்ணாமல் ஃபர்தராக மேலே போவானான்னு கேட்டால் கஷ்டம்தான். எங்கே இருக்குன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பெல்லாம் அவன் கண்டிப்பாக ஒரு நாள் ஃபில் பண்ண வந்து தான் ஆகணும். அது இப்போவே வந்து ஃபில் பண்ணிட்டானா தொல்லை இல்லை, மேலே போய்கிட்டே இருக்கும். இவன் இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி இருபது வரையும் வந்திருக்கான்.
We don't want P C anything.
இவன் இங்கேருந்து மேலே போனான்னா ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது வரையும் போகலாம். இல்லை இவன் இங்கேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு வரையும் கீழே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் சார்ட் வைஸ் பார்த்தா இவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இந்த ட்ரம்ப்பு தலையிடாத வரையும் இந்த ஐடி ஷேரெல்லாம் நல்லா மேலே தான் போகும். என்றைக்காவது ஏதாவது வாயை திறந்து சொல்லிட்டாருன்னா இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ண அவன் வந்துடுவான். இன்ஃபோசிஸ் இன்ஃபோசிஸ் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டை பார்த்தா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எது வரையும்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது வரையும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நம்ம அடுத்த ஷேர் பார்க்கலாம். அடுத்த ஷேர் வந்து பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோவோட Fifty two week low ஏழாயிரத்தி எண்பத்தொம்போது, ஃபிஃப்டி டூ வீக் ஹை பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. எப்பா எங்கேயோ இருக்குங்க. இவனோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இவன் தேர்ட்டி ஃபோர் இருக்கான் P E ratio, price to book ஏழு இருக்குது. இவன் சுத்தமாக டிவிடெண்ட் அஞ்சு பைசா கூட கொடுக்கல. ஆர்ஓஇ டுவெண்ட்டி இருக்குது. இதை ஒரு ஷார்ட் டைமுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா வந்து அபோவ் தேர்ட்டி ஃபோருக்கு மேலே இருக்கான் பிஇ ரேஷியோ. இவன் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தானா நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இவன் எப்படியும் ஒரு கேப்பு இவனுக்கு இருக்குது, எட்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சில் இருக்குது. அந்த எட்டாயிரத்தி முந்நூற்றஞ்சு கேப்பை ஃபில் பண்ண வரும்போது நம்ம அங்கே இவனை கன்சிடர் பண்ணலாம், லாங் டேர்முக்கும் ஷார்ட் டேர்முக்கும். இப்போ அவனை விட்டுடலாம் கம்முன்ட்டு. ஏன்னா ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி சிக்ஸு மேலே போயிட்டு கீழே இறங்கிக்கிட்டு இருக்கான். மேலே போய் இறங்குனான்னா கண்டிப்பாக நான் சொன்னேன் அந்த எட்டாயிரத்தி முந்நூற்றஞ்சு கிட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த பஜாஜ் ஆட்டோவில். இவன் என்னங்க இவ்வளோ பெரிய கம்பெனி ஒரு டிவிடெண்ட் அஞ்சு பைசா கூட கொடுக்கல. ஒவ்வொரு ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ணும்போது தான் அவனோட வண்டவாளம்லாம் நமக்கு தெரிய வருது. எவ்வளோ பெரிய கம்பெனி, எவ்வளோ பெரிய ஆள். பஜாஜ் ஆட்டோ ஊரெல்லாம் உலகெல்லாம் ஓடுது. ஆட்டோலேருந்து கார்லேருந்து வண்டியிலேருந்து ஓடுற ஆட்டோ முக்கால்வாசி பஜாஜ் ஆட்டோ தான். ஆனால் அவங்க கஸ்டமர்ஸ்க்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு அஞ்சு பைசா கூட டிவிடெண்ட் இல்லைன்னும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுதான் இந்த பஜாஜ் ஆட்டோவோட ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல். இப்போதைக்கு இது கிட்ட போகாமல் இருக்கிறதே நல்லது தான். புதுசாக வரவங்க கண்டிப்பாக பஜாஜ் ஆட்டோ கிட்டே இப்போ போகாதீங்க. ஏற்கனவே நீங்கள் ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் புதுசாக வரவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ட்ரெண்ட்டு, இந்த ட்ரெண்ட்டோட ஃபிஃப்டி டூ வீக் லோ நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. அதோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணால் பிஇ ரேஷியோ அப்பா நூற்றி பதினாறு இருக்கான், ப்ரைஸ் டு புக்கு எண்பத்தி மூணு இருக்குது, டிவிடெண்ட்டு வெறும் zero point one zero percent தான் கொடுக்குறான், ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருபத்தெட்டு இருக்குது. இந்த ஷேர் பக்கமே இப்போ போகாதீங்க. ட்ரெண்ட்டு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ், எல்லா விதமான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் க்ரிட்டீரியாலையும் இவன் ஓவர் வேல்யூட். ஸோ இவன் கிட்ட போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ட்ரெண்ட். சரி, இவன் சார்ட் வைஸ் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். சார்ட்டில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சார்ட்டில் அஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து இறங்கிட்டு இருக்காங்க. இவன் இத்தனைக்கும் டபுள் டாப் போட்டு கீழே வந்துக்கிட்டு இருக்கான். இவன் இன்னும் கீழே இறங்க தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எது வரையும்னா அஞ்சாயிரம் வரையுமே வர்றதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அஞ்சாயிரம் வந்தால் கூட இவன் அங்கே கூட நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். ஏன்னா இவன் ஓவர் வேல்யூடாக இருக்கான். இவன்லாம் ஒரு எங்கே வரும்போது வாங்கலான்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு அங்கே வரும்போது கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இறங்க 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 இவனை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேஷன் பண்ணால் தான் இவனெல்லாம் நம்ம ஜெயிச்சு வெளியே வர முடியும். ஏன்னா ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கிற ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பது இருக்குது. நான் சொல்கிற லெவல்லாம் இன்னும் இங்கேருந்து ஆயிரம் பாயிண்ட்டுக்கிட்ட இறங்கணும். அப்போ தான் இவனெல்லாம் கன்சிடர் பண்ண முடியும். இவன் இப்போதைக்கு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ், இவன்கிட்டயே போகாதீங்க. அடுத்த ஸ்டாக்ஸு ஏஷியன் பெயிண்ட். இந்த ஏஷியன் பெயிண்டில் இப்போ இருக்கிற அதோட ஃபிஃப்டி டூ வீக்லோ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு, இப்போ தான் ரீசெண்டாக வந்தான். ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, இப்போ ட்ரேட் ஆகிறது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. இதோட ஃபண்டமெண்டல் பார்த்தோம்னா ஃபண்டமெண்டல் பி ரேஷியோ அறுபத்தி மூணு கிட்ட இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு பன்னெண்டு இருக்குது. டிவிடெண்ட்டு இவனும் ஒரு பர்சன்ட் கீழே தான் கொடுக்குறான். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் இருபது பர் இது நல்லா இருக்குது. அதாவது இவங்கிட்ட ஒரு ப்ராஃபிட்டபிள் வந்துக்கிட்டு இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதுவும் எப் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இவன் ஓவர் வேல்யூடாக தான் இருக்கான். ப்ரைஸ் டு புக்கு பதிமூணு கிட்ட இருக்குது. இவனையும் இவன்கிட்டே போகவே போகாதீங்க. ஷார்ட் டேர்ம் சரி, லாங் டேர்மும் சரி, இவெல்லாம் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ். சரி, இதோட சார்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஆர்எஸ்ஐயில் ஃபிஃப்டி ஃபோர் அபவ் இருக்கான். இவன் இங்கேருந்து இன்னும் ஃபர்தராக இறங்குவானா ஏறுவான்னு கட் கேட்டால் இது இங்கேருந்து சைட்வே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி சைட்வே போனால் கூட ஏ கீழே இறங்குனா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது வரையும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு வேளை இங்கேருந்து அவன் மேலே போனான்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது வரையும் போகலாம். இப்போ தான் அந்த ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி அறநூறு வரையும் போனான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு ஐம்பத்த ஐம்பத்தி நாலு பாயிண்ட் அடித்து கீழே தள்ளிட்டாங்க. இதெல்லாம் நியூஸ் பேஸ்டு கம்பெனி. இதுக்கு நியூஸ் வந்தால் பிச்சுக்கிட்டு ஆடும். இல்லைன்னா அந்த கச்சா எண்ணெயில் ஏதாவது ஆயில் சம்மந்தமாக நியூஸ் வந்தால் ஏற்றம் இறக்கம் அதிகமாக இருக்கும். பட் இவன் ஓவர் வேல்யூட், இவங்கிட்டையும் போகாதீங்க.
ஸோ ஒரு அஞ்சு ஸ்டாக்ஸ் பார்த்துட்டோம் இது வரையும். இதில் அஞ்சுமே வந்து ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் தான். அதுக்கப்புறம் டைட்டன், டைட்டனோட ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆல் டைம் ஹை வந்து மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் எண்பத்தஞ்சு P ratio, book price to book இருபத்தேழு, டிவிடெண்ட்டு இவன் சுத்தமாக கொடுக்கல. என்னங்க இவனும் கொடுக்கல, டிவிடெண்ட் அஞ்சு பைசா கூட கொடுக்கல. ஆர்ஓஇ ஆர்ஓஇ நல்லா தான் இருக்குது, but over valued stocks. Titan இத்தனைக்கும் டாட்டாவோட கன்சர்ன், அவனே டிவிடெண்ட் கொடுக்கல அப்படின்னும் போது இதுவும் கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸுக்கு இன்கம் அதர் இன்கம் வரக்கூடிய ஸ்டேஜ்லேயே இல்லாத ஒரு ஸ்டாக் தான். இவன் இருக்கிற ரேட்டு பார்த்திங்கன்னா இப்போது மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று ஓவர் வேல்யூட்டில் தான் இருக்கான். ஆர்எஸ்ஐ நாற்பத்தெட்டு இருக்குது. இவன் கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. மூணாயிரத்தி நானூறு வரையும் இவன் இறங்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. மூணாயிரத்தி நானூறுலாம் வந்தால் தான் அந்த இடத்துல நம்ம ஷார்ட் டேர்ம் லைட்டாக யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அந்த மூணாயிரத்தி நானூ நானூறையும் கட் பண்ணனா மூணாயிரத்தி முந்நூறு வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. இவன் இதுக்கு மேலே அப் ட்ரெண்டு போவானான்னு கேட்டால் அப் ட்ரெண்ட் போகிறது கஷ்டம்தான் டைட்டன். அப்படி போனால் கூட அதிகபட்சமாக மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் போகிறதுக்கான அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதான் ஓவர் வேல்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் பூச்சி பூச்சி அடிக்கிறாங்களே, அதில் இதெல்லாம் இறங்கிட்டு இருக்குது. இவன் ரீசெண்டாக வந்த லோ மூணாயிரத்தி முந்நூற்றி ஆறு, அதுலேருந்து மூணாயிரத்தி எழுநூறு வரையும் போயிட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கான். இவன் ஆர்எஸ்ஐ தே ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லாம் வந்தால் அங்கே கன்சிடர் பண்ணலாம் இந்த டைட்டன். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஜஸ்ட் அதோட ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கலை மட்டும்தான் உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஒரு ஷேரை வாங்கவோ விற்கவோ எந்த ஒரு டிப்ஸும் நான் கொடுக்கல. நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுற மாதிரி இருந்தால், நான் எந்த ஒரு ஷேருமே இப்போ இந்த நான் டெக்னிக்கல் வைஸ் சொன்னும் போது கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்லேயே இல்லை. நான் இப்போ சொன்ன என் ஒரு ஆறு ஏழு ஷேரும் கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்லேயே இல்லை. ஏன்னா எல்லாமே ஓவர் வேலிடாக இருக்குது. அவன்லாம் இன்னும் கீழே இறங்க வேண்டிய தூரங்கள் ரொம்ப தூரம் இருக்குது. புதுசாக கண்டிப்பாக நீங்கள் உள்ளே வரீங்கன்னா இந்த ஷேர்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா இருதலி இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு தமிழில் ஒரு ப்ரொவாப்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி ஆகிடும். மேலேயும் போக மாட்டான், கீழேயும் போக மாட்டான். ஆனால் லாஸு லாஸ்லேயே இருப்பான். அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷேரில் high P E ratio, high price to book, சுத்தமாக டிவிடெண்டே கொடுக்காதவன் இவன்கிட்டலாம் போகவே போகாதீங்க. அவனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்போ இருக்கிற அந்த கரண்ட் ஸ்டேஜில் பார்த்தா எவ்வளோ ஷேர் கீழே கிடக்குது, எவ்வளோ நல்ல ஷேர்ஸ் எல்லாம் இன்னமும் கீழே இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். அதில் இருக்கிற ஷேருக்காக வெயிட் பண்ணுங்கள். லாஸ் வந்தாலும் கொஞ்சம் பேஷன்ஸாக இருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கொடுக்கும். நான் இது மாதிரி எவ்வளோ ஷேர் இருக்குது, ஆனால் சொல்கிறதுக்கு தான் எனக்கு டைம் கிடையாது. முதல்ல இந்த nifty ஃபிஃப்டியில் இருக்கிறத எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அது மாதிரி ஒவ்வொரு இண்டெக்ஸில் இருக்கிறத பற்றியும் நம்ம விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.